அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செந்தாலை. வீட்டில் இருக்கிற பொருளை வைத்து நம்ம எப்படி எக் ரோல் செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல சப்பாத்தி பூரி செய்கிற மாரி நமக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டு தண்ணி, உப்பு, அதுக்கப்புறம் பட்டர் சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். சப்பாத்தி பூரி செய்கிறதுக்கு நம்ம எப்படி மாவு பிசைஞ்சு கொஞ்ச நேரம் அந்த மாவு உப்பி வர்றதுக்கு மூடி போட்டு வைக்கிறோமோ அதேமாரி இந்த எக் ரோல் செய்கிறதுக்கும் நல்லா மாவு பிசைஞ்சிட்டு கொஞ்ச நேரம் அந்த மாவு நல்லா உப்பி வர்ற வரைக்கும் நீங்கள் மூடி போட்டு வச்சுருங்க. மாவு நல்லா உப்பி வந்ததும் சப்பாத்திக்கு செய்கிற மாரி நம்ம தேவையான அளவு மாவை உருட்டி சப்பாத்தி மாரி சுட்டு எடுத்துக்கணும். சப்பாத்தியை நல்லா சுட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம எக் ரோல்குள்ளே ஸ்டஃப் பண்ண வேண்டிய ஜாமான்கள்லாம் தயார் செய்து வச்சுக்கணும். நான் வந்து இதுக்கு ஒரு பச்சை மிளகாயும் ஒரு வெங்காயமும் எடுத்திருக்கேன். நம்ம மற்ற வெஜிடேபிள்ஸ் கூட எக் ரோலில் சேர்த்துக்கலாம். கேரட், கேபேஜ் போன்ற வெஜிடேபிள்ஸ் சேர்த்தா இன்னும் சுவை அதிகரிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச காய்கறிகளை எல்லாமே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா அதை வதக்கிக்கணும். சப்பாத்திக்குள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி காய்கறியை வதக்கி எடுத்துக்கிட்டோமோ அதேமாரி முட்டையையும் நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கணும். முட்டை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்ச சப்பாத்தியை எடுத்து முட்டைக்கு மேலே வச்சு மெதுவாக நம்ம அமுத்தி விடணும். சப்பாத்தியோட முட்டை நல்லா ஒட்டினதுக்கப்புறம் நம்ம அதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கணும். சப்பாத்தி நல்லா ஆறின பிறகு நம்ம அதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர், சில்லி சாஸ் இல்லை டொமேட்டோ சாஸ், மயோனீஸ், அப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த காய்கறிகளையும் சேர்த்துக்கணும். சப்பாத்திக்குள்ளே நமக்கு தேவையான பொருளை ஸ்டஃப் பண்ண பிறகு அதை அழகாக ரோல் பண்ணி நமக்கு தேவையான அளவில் ஸ்மால் பீசஸாக வெட்டி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே முழுசாக கூட சாப்பிடலாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி.